இது இந்து தேசம், இந்துக்களுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்ற ஒரு கொள்கையோடு இருந்தவன். ஏன்னா நான் வரேன்னு சொல்லி சொன்னோன்னே சரி நீங்கள் மற்ற சபையாக இருந்தால் சரி வாங்க வாங்க, இவங்க தசமாகம் கொடுப்பாங்க, இவங்க காணிக்கை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி உடனே வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருவாங்க. ஆனால் நம்ம சபைக்கு நான் வரேன்னு சொல்லி பிரதர்கிட்ட கேட்கும்போது என்ன ரீசனுக்காக நீங்கள் வரீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நம்ம theos gospel ஹால்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நாங்கள் ஒன்றாக இணைந்து பயணிக்கிறோம். ரெண்டாயிரம் வருஷத்தில் தான் நான் ரட்சிக்கப்பட்டேன். ஆனாலும் ரெண்டாயிரம் வருஷத்தில் நான் சபைக்கு போகும்போது ஒரு பிஜேபியோட பேக்ரவுண்டில் இருந்தவன், ஒரு பகுதி செயலாளராக இருந்தவன், கிறிஸ்துவுக்கு விரோதமானவன், இஸ்லாமியர்களுக்கு விரோதமானவன், இது இந்து தேசம், இந்துக்களுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்ற ஒரு கொள்கையோடு இருந்தவன். யாரை பார்த்தாலும் முறைப்பேன், இந்துக்கள் அல்லாத யாரை பார்த்தாலும் நேருக்கு நேராக வம்பிழுப்பேன். ஆனால் வெறும் நாற்பத்தாறு கிலோ தான் என்னோடய உடம்போட வெயிட் அப்போ. ஆனாலும் மனசில் வந்து அவ்வளோ ஒரு வைராக்கியமும் வெறியும் இருக்கும், அவங்கள அடிக்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் ரொம்ப ஒரு கோபம் இருக்கும். இப்படி இருந்தாலும் ஆன்மீகத்தில் வந்து கடவுளை தேடுவேன். நம்முடைய தேடல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆரம்பமும் இருக்காது, ஒரு முடிவும் இருக்காது. இப்படி இருக்கும்போது தான் நான் கிறிஸ்துவை அறியக்கூடிய தருணம் கிடச்சிச்சு. ஆன்மீக தேடலிருந்து ஒரு கிறிஸ்துவை அறியக்கூடிய தருணம் கிடச்சிச்சு. ஆனால் நான் ரட்சிக்கப்பட்ட அந்த சபை மூன்றே வருஷத்தில் அந்த சகோதர ஐக்கியம் உடஞ்சி போச்சு. அவங்க ஒவ்வொருத்தங்களும் பார்த்திங்கன்னா மொத்தம் ஏழு பேர் என்னமோ இருந்தாங்க. அந்த ஏழு பேரில் மூணு பேர் தனித்தனியாக சபையை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ச அந்த தலைமை சபை அது தனியாக அப்படியே இருக்குது. இப்படி இருக்கும் என்ன உங்களுக்கு சகோதர அன்புன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த இடத்துல அன்பே இல்லையே, தேவன் நல்லவராக இருக்கார், நம்ம கிறிஸ்துவை ஃபாலோ பண்ணி நம்ம போயிட்டே இருப்போம் அப்படின்னு போகும்போது ஒவ்வொரு சபையுமே ஒவ்வொரு மாதிரியான ஒரு சபை. ஏன்னா நான் ரட்சிக்கப்பட்டது சகோதர ஐக்கியத்தில் உள்ள ஒரு சபை. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு வந்த ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி, ஆவியில் நிறைஞ்சு விழுகிற நிகழ்ச்சி, இப்படிப்பட்ட சபைகள், அது காணிக்கையை பிரதானப்படுத்துறது, காணிக்கை கொடுக்குறவங்களை பிரதானப்படுத்துறது, இப்படி தான் இருந்துகிட்டே இருந்துச்சு. எங்களுக்குள்ள இந்த சகோதர ஐக்கியமே எதுவுமே இல்லை. இந்த மாதிரி இருக்கும்போது தான் ரெண்டாயிரத்தில் நம்ம கொரோனா பத்தொம்போதில் வந்துச்சு. இருபதில் வந்து பிரதரோட மெசேஜ் எனக்கு சகோதரர் மூலமாக கிடச்சிச்சு. அதில் வந்து நான் அவரை கேட்டுட்டேன், யார் கெட்ட குமாரன் அப்படிங்கிற செய்தியிலேருந்து ஒரு ஒரு நம்பர் கிடச்சிச்சு. அந்த நம்பரில் வந்து கூப்பிட்டு பேசும்போது அப்பயே பிரதர் வந்து ஃபஸ்ட்டு என்கிட்ட கேட்டு முதல் கேள்வி கேட்டுட்டு, நான் இது மாதிரி உங்கள் சபைக்கு வரேன், உங்கள் சபை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ பெரியார் காலனிக்கு உள்ள பழைய சபைக்கு முன்னாடி அங்கே இருந்தப்போ அங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நாங்கள் சே நாங்கள் கொரோனா முடிஞ்சதுக்கப்புறம் உங்களை கூப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் அதுக்கு கூப்பிட்றதுக்கு முன்னாடியே ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டாங்க, என்ன ரீசனுக்காக நம்ம சபைக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா நான் வரேன்னு சொல்லி சொன்னோன்னே சரி நீங்கள் மற்ற சபையாக இருந்தால் சரி வாங்க வாங்க, இவங்க தசமாகம் கொடுப்பாங்க, இவங்க காணிக்கை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி உடனே வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருவாங்க. ஆனால் நம்ம சபைக்கு நான் வரேன்னு சொல்லி பிரதர்கிட்ட கேட்கும்போது என்ன ரீசனுக்காக நீங்கள் வரீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், பிரதர் நான் ரட்சிக்கப்பட்ட சபை இப்படி, சகோதர ஐக்கியம் இப்படி, வேத சத்தியம் இப்படி சொல்லுது, ஆனால் ஊழியம் இப்படி நடக்கிறதுனால என்னால் அந்த சபையில் இருக்க முடியல, நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, சரி நான் கொரோனா முடிஞ்ச உங்களுக்கு கால் பண்ணுறேன் வாங்க அப்படின்னாங்க.
பிற சபைகள் வந்து இருக்கிற காரியங்களை நிறைய காரியங்கள் பேசும், அரைச்ச மாவையே அரைக்கும், புளிச்ச மாவையே புளிக்க வைக்கும், எல்லாம் செய்யும். ஆனால் நம்ம சபை, நம்முடைய ஊழியக்காரங்க, நம்முடைய சகோதர ஐக்கியம் எதுவுமே வந்து அப்படி இருந்து இருக்கவே இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நீங்கள் தேவனிடத்தில் எப்படி நீங்கள் கிட்டி சேரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஊழியக்காரர் மூலமாக தேவன் நமக்கு ஒவ்வொரு நாள் வெளிப்படுத்திட்டே வந்துட்டு இருக்கார். இது எல்லாத்தோட இன்னொரு பெரிய விஷயம் சொல்கிறேன். அந்யோன்யத்திலையும் ஐக்கியத்திலையும் நிலைச்சிருந்தாங்கன்னு சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் சபைகள் சகோதர ஐக்கியத்தை ஊக்கப்படுத்தவே படுத்தாது. ஆனால் நம்ம சபை சத்தியத்தை எப்படி ஊக்கப்படுத்தி நம்மளை வளர்க்குதோ அதே மாதிரி சகோதர ஐக்கியத்தில் நம்மளை இன்னுமாய் அதிகமாக நிலைவரப்படுத்தும். அதுக்கு நாங்கள் காரணம் என்ன சொல்லணும்னா, நம்ம நாங்கள் எல்லாருமே ஒரே குடும்பமாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய பெரிய மகிழ்ச்சி இந்த இடத்துல எனக்கு கிடச்சிருக்கு நம்ம சபையின் மூலயமா. இதை வந்து என்ன சொல்லணும்னா, எங்களுடைய இருதயத்தின் வாஞ்சைகளை நிறைவேற்றுகிற தேவன். அதன்படி இங்கே உள்ள நம்ம எல்லாருமே ஒவ்வொரு நாளும் கண்டிப்பாக சத்தியத்தை தேடி தான் வந்திருப்போம். அந்த சத்தியத்தை போதிக்கிறதுக்காக தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு மனிதன் தான் நம்முடைய ஊழியக்காரர். அதுக்காக அவருக்காக நம்ம நன்றி சொல்கிறோம். நம்ம எல்லாம் இந்த ஒரே சபை கூட்டத்தில் நிறுத்துறதுக்காகவும் சகோதர ஐக்கியத்திலையும் அன்பிலையும் தேவன் நம்ம நிலைநிறுத்தப்படுத்துறதுக்கு அவருக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த இடத்துல என்னையும் கூட ஒரு சாட்சியை நிறுத்துகிற தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
என்னோடய பேர் வாட்சன். கன்னியாகுமரி கூடுகையில் ஒரு விசுவாசி நான் தான். கொரோனா வந்தபோது உலகத்தையே புரட்டி போட்டது. என்னுடைய வாழ்க்கையிலையும் ஒரு சின்ன வித்தியாசம் நடந்தது. அதில் நான் தேவன் வந்து என்னோடு இருக்கிறத நான் உணர்ந்து கொண்டேன். அந்த டைமில் எல்லாரும் வீட்டில் உட முடங்கியிருந்தோம். நான் அப்படி தான் இருந்தேன். அப்போ தான் நம்ம பிரதர் மெசேஜை கேட்கறதுக்கு எனக்கு வாய்ப்பு உடைச்சிது. அப்போவுமே முடிவு பண்ணிட்டேன், சரி இந்த பிரதர் வந்து நம்ம கன்னியாகுமரி வந்து ஊழியம் பண்ணுறதுக்கு வராருன்னு தெரில, இருந்தாலும் நம்ம ஒரு நிக்கதேமும் மற்றபடி நம்ம யோசேப்பு மாதிரி ஒரு ரகசிய சீசனாட்டாக இருக்க முடியும்னு பார்ப்போம் அப்படின்னு தான் இறுதி நினச்சேன். அப்போ நாட்கள் கடந்து போச்சு. அப்புறம் எனக்கு இந்த இப்போ ஏற்கனவே போயிட்டு இருந்த சபைக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை. வீட்டில் இருந்துட்டேன். இந்த மெசேஜை கேட்பேன், பைபிளை படிப்பேன், அப்படியே வீட்டில் இருந்துட்டேன். நான் பிரதரை பார்க்க வரும்போது ஒரு முழு நம்பிக்கை கிடையாது. பிரதரை பார்ப்பேன்னு சொல்லிட்டு நைட்டோடே முடிவு எடுத்து உடனே ட்ரெயினை ஏறி வந்தாச்சு. அட்ரஸ் எல்லாம் சொல்லி தந்தாங்க. சரி எப்படி வந்துட்டேன். வந்து பார்த்து ப்ரேயர் இருக்கிறது முடித்து பிரதரை பார்த்து பேசினேன். ஆனால் ரொம்ப வித்தியாசமாக நினச்சேன். நிறைய ஊழியக்காரராக பார்த்துருக்கீங்க. ஏற்கனவே போன ஊழியக்காரர் இருக்கார். அந்த ஊழியக்காரர் ஒரு அடியாளே இருக்கிறார். அந்த அடியாளை மிஞ்சி யாருமே குசும்பு காணிக்க முடியாது. அவர் போயாச்சுன்னா முன்ன பத்து பேர் பின்ன பத்து பேர் போவாங்க. அங்கே போயிட்டு இருக்கும் போதுமே சத்தியங்கள் வித்தியாசப்பட்டது. அப்போ வீட்டு பக்கத்தில் ஒரு சபை இருந்து அங்கே போனோம். நல்லா தான் இருந்தது. அபிஷேகம், ஆராதனை, நல்லா உடம்புக்கு நல்லா தும்பாட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு இருந்தது. அந்த உடம்புல எலும்பி துள்ளுனோம்னா இந்த உடம்பு வரைக்கும் வருவேன். எல்லாரும் என்ன என்ன எல்லாரும் வேடிக்கை பார்ப்பாங்க. எங்கள் அம்மா மற்றபடி உள்ள உன் வீட்டுக்காரர் பாரு என்ன பாட்டு வர்றாங்க அப்படி ஒரு அபிஷேகம் தான். ஆனால் அதுக்கப்புறம் தெரிஞ்சது நமக்குள்ள ஏதோ ஒரு ஆவி இருந்திருக்குது, நல்ல வேலை செய்திருக்குது. மற்றபடி பிதரை பார்த்து சந்திச்சு பேசின பிறகு ஒரு பிரதர் நினச்சிருக்கலாம், எப்படி நம்ம ஆரம்பிக்க போகிறோம், கன்னியாகுமரியில் கொடுக்க ஆரம்பிக்கன்னு சொல்லி அவங்க இருதயத்திலும் இருந்திருக்குது. அது லாஸ்ட்டாக எனக்கு புரிய வருது. ஆனாலும் ஆண்டவர் வந்துக்கிட்டு நம்முடைய பிரயாசத்தை வந்துக்கிட்டு நம்ம நம்முடைய ஏக்கங்களை வந்துக்கிட்டு சரியான சூழ்நிலை இருக்கும் போது கண்டிப்பாக நிறைவேற்றி தரார். அப்போ சொல்லும்போது நீங்கள் இடத்த பாருங்கள், நம்ம ஆரம்பிக்கலாம். அப்பவுமே எனக்கு முழு சந்தோஷம் வந்துட்டு அப்புறம் சரி மூணு குடும்பம் தான் இருக்கிறாங்க. அப்போ இடங்களுக்கு அலைஞ்சு திரிஞ்ச பிறகு வந்துக்கிட்டு யாருமே தரமாட்டாங்க. ஒரு சின்ன காலாக இருந்தாலும் சின்ன ஒரு கடையாக இருந்தாலுமே தரமாட்டாங்கிறாங்க. லாஸ்ட்டாக நீங்கள் என்ன சபை ஆரம்பிக்க போகிறாங்க, தரமாட்டோம். சபைன்னு சொல்லியாச்சுன்னா அவங்களுடைய நோக்கம் வந்து வேற மாதிரி இருக்குது. திரும்ப ஆண்டவர் மறுபடியும் மாட்டு எதிர்பார்த்த விதமாட்டு வாடகையே கொடுக்காம ஒரு சின்ன ஒரு இருபதுக்கு இருபது ஒரு ரூமை ஆண்டவர் எங்களுக்கு தந்து கன்னியாகுமரியில் ஒரு சின்ன ஒரு சபையை ஆரம்பிக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். இவ்வளோ தூரம் வர்றதுக்கு வந்துட்டு போகிறதுக்கு பெரிய ஒரு கஷ்டமாட்டு தெரிய மாட்டாங்க. ஏதோ எங்கள் ஊர் கோவளம் பக்கத்து ரெண்டு கிலோமீட்டர் தான் கன்னியாகுமரி. கன்னியாகுமரி கோவளம் வந்துட்டு போன மாதிரி என்னுடைய ஃபீலிங் இருக்குது. அது இல்லாமல் திருப்பூர் சபை, கோயம்புத்தூர் சபை உங்களையெல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல பார்க்கறதுக்கு இதான் முதல் வாய்ப்பு. அதுக்கே ஆண்டவருக்கு பெரிய நன்றி செலுத்தணும் அப்படின்னு சாட்சி இதோட நான் முடிச்சு விடுறேன். கர்த்தருக்கு நன்றி.
எனக்கு அன்பானவர்களே, theos gospel hall ஊழியத்தை பற்றி நீங்கள் அறிந்திருக்க முடியும், சரிங்களா? Theos gospel hall ஊழியங்கள் கிட்டத்தட்ட மூன்று இடங்களிலே நடந்து வருகிறது. ஒன்று திருப்பூர், அடுத்து கோயம்புத்தூர், இன்னொன்று கன்னியாகுமரி. கடந்த ஆகஸ்ட் பதினஞ்சு தான் கன்னியாகுமரியில் இந்த ஒரு சிறிய கூடுகையை நாங்கள் ஆரம்பித்தோம். அங்கு காலையிலே ஏழரை மணி அளவிலே கூடுகை நடந்து வருகிறது. கோயம்புத்தூரில் பத்தரை மணி Ukkadam அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லே அந்த பக்கத்தில் இருக்கிற செபஸ்டியன் அந்த ரோமன் கேத்தலிக் சர்ச் பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் தான் நாங்கள் கூடி வருகிறோம். திருப்பூரில் பெரியார் காலனியில் ஏழரை மணிக்கு காலையில் ஒர்ஷிப் ஆரம்பிக்குது. ஒருவேளை நீங்கள் எங்கேயுமே போகாத ஒரு நபராக இருப்பீங்கன்னு சொன்னால் எங்களோடு கூட சேர்ந்து தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள முடியும். இந்த இடத்திற்கு நாங்கள் எப்படி வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீடியோவில் உங்களுக்கு தெரியக்கூடியதான இந்த ஒரு கியூஆர் கோடு, இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே எங்களுடைய அந்த ஆராதனை லொக்கேஷன் உங்களுக்கு வந்துவிடும். ஆட்டோமேட்டிக்காக மேப்பு வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் நீங்கள் தாராளமாக நீங்கள் அங்கு எங்களோடு வந்து கர்த்தரை கற்றுக்கொள்ள முடியும், ஆராதிக்க முடியும். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து எங்களுடைய ஊழியங்களுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். Thank you. God bless you.